He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே வாழ்க்கை கிராமத்தில் கொள்ளிடம் ஆற்றில் திரியும் முதலைகளை பிடிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததன் பேரில் தீயணைப்பு மற்றும் வனத்துறை சார்பில் எச்சரிக்கை நோட்டீஸ் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட பகுதியில் முதலை தென்படுவதை சுட்டிக்காட்டிய கிராம மக்கள் முதலைகளை பிடிக்க நடவடிக்கை எடுக்காமல் எச்சரிக்கை தட்டி வைப்பதால் என்ன பலன் கிடைக்கும் என்றும் கேள்வி எழுப்பினர்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.